இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: போலியான வாழ்வை அகற்றுவோம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 23, இறை சொற்றொடர்கள் 13 முதல் 22 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பார்வைக்கு பக்திமான்களாக நடித்து மக்களின் மதிப்பை பெறுவதற்கு செய்யும் முயற்சிகள் பரிசு இடத்தில் அன்றும் பல சமய தலைவரிடத்தில் என்றும் காணப்படும் ஒரு பெருங்குறை எனலாம். மாறாக இறை அன்பர்கள் இறைவனின் புகழ்ச்சியை தேட இடையறாது முயற்சிக்க வேண்டும். அப்படியே நாம் மனித நேயத்தால் உந்தப்பட்டு பிற நலனை முன்வைக்க கற்றுக்கொண்டால் அதற்குரிய பலனை கடவுள் நிச்சயம் தருவார். பாமர மக்கள் தைரியத்துடன் இறைவனை சேர முடியாதபடி இறையடி சேர, இறைவழி நடக்க ஏதோ பெரிய நிபந்தனைகள் உள்ளது போல தோன்றச் செய்து பாமரரை மலைக்கு செய்வது சமய தலைவர்கள் பல தொன்று தொட்டு கடைபிடிக்கும் வழி. திருச்சட்டம், சடங்குகள், வழிபாட்டு முறைகள் என்று அன்னார் காட்டும் வழி ஒரு பெரிய மலைப்பை உண்டு பண்ணுவதால் பல விண்ணரசு பூட்டப்பட்ட ஒரு கோட்டை என நினைத்து அறவே எல்லா முயற்சிகளையும் கைவிடுகின்றன. போலி சமயத்தை இனம் கண்டுகொள்வது எப்படி என்பதற்கு ஆண்டவரின் இந்த குற்றச்சாட்டுகள் பேருதவியாய் அமைகின்றன. கடவுளுக்கும் கடவுளின் பண்பு நலன்களுக்கும் அவர்தம் அளவிறந்த பெருமைக்கும் உண்மை சமயம் சில குறியீடுகளை தோற்றுவிக்கின்றது. திருக்கோவில், பலிப்பீடம், விண்ணகம் போன்றவை இவ்வகையை சார்ந்தவை. ஆனால் கடவுளை விட உலக பொருட்களையும் கடவுளின் ஆட்சியை விட உலகத்தின் அதிகாரங்களையும் அதிகமாக போற்றும் போலி சமயத்தில் சமய குறியீடுகளும் மாற்றமடைகின்றன. கோவிலை விட கோவிலின் பொன்முலாம் சிறப்பானதாக எண்ணப்படுகிறது. ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்வதை விட ஆடம்பரங்களும் பகட்டான அலங்காரங்களும் போற்றுதற்குரியன ஆகின்றன. அரசர்களை விட உலக ஆட்சிகள் கண்ணியத்துக்கும் புகழ்ச்சிக்கும் உரியவைகளாக்கப்படுகின்றன. இவ்வித திரிபடைந்த யூத சமயத்தையே ஆண்டவர் கண்டிக்கின்றார்.
அன்பார்ந்தவர்களே, வெளிவேடக்கார என்கிற வார்த்தை சாதாரண வார்த்தை அல்ல. அது ஒரு கடினமான வார்த்தை. அது ஒரு மனிதருக்கு இழுக்கு தரும் வார்த்தை, ஒருவரை அவமானப்படுத்தும் வார்த்தை, ஒருவருடைய ஆளுமை சிதைக்கும் வார்த்தை. இப்படிப்பட்ட வார்த்தை இயேசுவின் வாயிலிருந்து வந்தால் எந்த அளவுக்கு பரிசேயர்களும் சதுசேயர்களும் மோசமான வாழ்க்கை வாழ்ந்திருப்பார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். பரிசேயர்களும் சதுசேயர்களும் வெளியில் நல்லவர் போல் நடித்து கொண்டிருந்தார்கள். இதிலிருந்து நல்லது எது, தீயது எது என்பதை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. அவர்கள் வெளியில் அனைவராலும் நல்லவர்களாக நடிக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு தாங்கள் வாழக்கூடிய வாழ்க்கை தெரியாமல் இல்லை. தாங்கள் இரு வகையான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மற்றவர்கள் சொல்லி அவர்கள் அறிய வேண்டியதில்லை. எனவே அவர்களே அறிந்திருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களது வாழ்வில் திருந்தி வாழ வேண்டும் என்கிற எண்ணம் வரவே இல்லை. இதுதான் இயேசுவின் வேதனைக்கு காரணமாகிறது. இயேசுவின் கடுமையான வார்த்தைகளை மத்தேயு நற்செய்தியாளர் பதிவு செய்கிறார். பரிசேயர்களுக்கும் மறைநூல் அறிஞர்களுக்கும் எதிராக தொடர்ச்சியாக 7 முறை ஐயோ கேடு என்ற கண்டன வார்த்தைகளை இயேசு உதிர்க்கிறார். ஐயோ கேடு என்ற வார்த்தைக்கு பொருள் கட்டுக்கடங்காத கோபம் மட்டுமல்ல, தீராத வருத்தமும் சேர்ந்ததுதான். அது ஒரு நேர்மையான கோபம், அநியாயத்தை கண்டு பொறுக்க முடியாமல் வெளிப்படுத்துகின்ற உணர்வுகள். இயேசுவின் கோபத்திற்கு 2 காரணங்கள் நாம் சொல்லலாம். ஒன்று, பரிசேயர்கள் மற்றும் மறைநூல் அறிஞர்கள் வெளிப்புற அடையாளங்களுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை அடையாளங்கள் காட்டுகின்ற உண்மையான அர்த்தத்திற்கு கொடுக்க தவறிவிடுவதுதான். இரண்டாவது, சொல்லப்படுகிற கருத்துகளும் சிந்தனைகளும் மற்றவர்களுக்குத்தான், தங்களுக்கில்லை என்ற மமதையும் அவர்களோடு சேர்ந்து கொள்ள இயேசுடைய கடுமையான கோபத்திற்கு ஆளாகின்றன. போதிக்கின்ற போதனைகளும் முதலில் நமதாக்கப்பட வேண்டும். வாழ்ந்து காட்டப்படாத போதனைகள் உயிரில்லாத சவம் போன்றதுதான். பரிசேயர்கள் மறைநூல் அறிஞர்கள் போதனை இப்படித்தான் இருந்தது. நம்முடைய போதனை வாழ்ந்து காட்டி சொல்லப்படுவதாக இருக்கட்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் போலியான வாழ்வு வாழ்கின்றேனா? பிறரை ஏமாற்று பழக்கம் என்னிடம் உள்ளதா? நான் முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் போலியான வாழ்க்கை வாழாமல், பிறரை ஏமாற்றும் பழக்கம் எங்களிடம் இல்லாமல், முன்மாதிரியான வாழ்க்கையால் சான்று பகர்ந்திட வரம் தாரும். ஆமீன்.